Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விலையில் மாற்றம், இலக்கு வைக்கப்படும் ஜனாதிபதி தேர்தல். வாகன இறக்குமதி அனுமதி, நிதி ராஜாங்க அமைச்சர் முக்கிய தகவல். கிளிநொச்சியில் வாகனம் தடம் புரண்டதில் ஒருவர் காயம். பொலனறுவை விபத்தில் இளைஞர் பலி. தமிழர் பகுதியில் இரவு விசேட அதிரடி படையினரிடம் சிக்கிய பெண்கள். இலங்கையில் இடம்பெற்ற துயர சம்பவம், விபத்துகளில் இளைஞன் உட்பட மூவர் உயிரிழப்பு. இலங்கைக்கு சிறப்பு கண்காணிப்பு விமானத்தை வழங்கும் பிரபல நாடு. யாழில் வீடொன்றுக்குள் புகுந்து வன்முறை கும்பல் அரங்கேறிய கொடூர சம்பவம். இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம், மக்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். லாப வரம்பில் நெகிழ்வுத்தன்மையை அனுமதிக்கும் வகையில் மாதத்திற்கு ஒரு முறை எரிபொருளின் விலையை நிர்ணயிக்கும் விதமாக எரிபொருள் விலை சூத்திரத்தை மாற்றியுள்ளதாக எரிசக்தி ராஜாங்க அமைச்சர் டி.வி. சாணக்க தெரிவித்துள்ளார். இதன்படி எரிபொருள் சில்லறை விற்பனையாளர்கள் தங்களுடைய லாப வரம்பை 0.4% இருந்து தேர்வு செய்யலாம் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த வருட இறுதியில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முன்னதாக இந்த நிலையான லாப வரம்பு 4% நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. எனினும் இலங்கை கடந்த முறை மார்ச் 31ஆம் தேதி விலையை திருத்திய போது பரவலாக பயன்படுத்தப்படும் ஒக்டேன் 92 மற்றும் டீசல் ஆகியவற்றின் விலையை மாற்றவில்லை. மேலும் தனியார் எரிபொருள் சில்லறை விற்பனையாளர்களான லங்கா இந்தியன் ஒயில் கார்ப்பரேஷன் மற்றும் சினோபெக் ஆகியவை பொதுவாக அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட விலையை பின்பற்றுகின்றன என்றும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. நிதியமைச்சர், ஜனாதிபதி செயலகம் மற்றும் மத்திய வங்கி உள்ளிட்ட நிறுவனங்களுடன் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்குவது தொடர்பாக கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க வெளியிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்துக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் வாகன இறக்குமதி தடை நீக்கப்படும் என்று நிதி ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இதுவரை குறித்த விடயம் குறித்து இறுதி தீர்மானம் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் வாகன இறக்குமதிக்கான சாத்தியக்கூறுகள் தொடர்பாக ஆராய்வதற்காக குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. மேலும் சர்வதேச நாணய நிதியம் நிர்ணயித்த வருமான இலக்குகளை அடைவதற்கு வாகன இறக்குமதி ஏற்பாடு தேவை என்ற திறைசேரி அதிகாரிகள் அடங்கிய குழுவின் பரிந்துரை அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் மோட்டார் வாகன இறக்குமதி மீதான தடை அடுத்த ஆண்டு ஆரம்பத்தில் நீக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிதியமைச்சர் என்ற ரீதியில் இறுதி தீர்மானத்தை எடுப்பதற்கும் இறக்குமதி தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவதற்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் திறைசேரி குழுவின் பரிந்துரைகள் சமர்ப்பிக்கப்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கிளிநொச்சி ஏனையின் வீதியின் பரந்தன் சந்திக்கு அண்மித்த பகுதியில் டிப்பர் வாகனம் ஒன்று தடம் புரண்டதில் ஒருவர் காயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சீமெந்து கல் ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனத்தின் பின் சில்லு திடீரென காற்று போயுள்ளதாலே குறித்த டிப்பர் வாகனம் ஏனையின் வீதியின் நடுவே தடம் புரண்டுள்ளதாக தெரிய வருகிறது. இதனால் டிப்பர் வாகனத்தில் பயணித்த ஒருவர் காயமடைந்துள்ளதுடன் ஏனையோர் உயிர் பிழைத்துள்ளனர். விபத்து தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வந்துள்ளதுடன் துண்டிக்கப்பட்டு இருந்த ஏனையின் வீதியினூடான போக்குவரத்தையும் சீர் செய்துள்ளனர். பொலனறுவை வெலிகந்த சிங்கப்புர வீதியின் முத்துவெல்ல பிரதேசத்தில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞர் பயணித்த மோட்டார் சைக்கிள் மரத்தில் மோதியதில் நேற்றிரவு விபத்து இடம்பெற்றுள்ளதாக வெலிகந்த போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் நிபுன் நிர்மல் புஷ்பகுமார் என்ற 20 வயதுடைய இளைஞரே உயிரிழந்துள்ளார். வெலிகந்த நகரில் இருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது இடது பக்கமாக வந்த எருமை மாட்டை காப்பாற்ற முற்பட்ட போது மோட்டார் சைக்கிள் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் வலப்புறமாக திரும்ப முற்பட்ட போது மரத்தில் மோதியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த மோட்டார் சைக்கிளின் பின்னால் வந்த மோட்டார் சைக்கிளின் 19 வயதுடைய சாரதி விபத்துக்குள்ளாகி காயமடைந்த நிலையில் வெலிகந்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெலிகந்த போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கிளிநொச்சியில் உள்ள கந்தசுவாமி ஆலயம் அருகில் பாரியளவிலான தங்கத்துடன் 2 பெண்கள் உட்பட மூவர் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இராணுவ புலனாய்வு பிரிவிற்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைவாக நேற்றிரவு 11 மணியளவில் குறித்த மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்றிரவு விசேட அதிரடிப்படையினர் காரொன்றை சோதனையிட்ட போது காரில் மறைக்கப்பட்ட நிலையில் 4 கிலோ தங்க கட்டியை மீட்டுள்ளனர். பல கோடி பெறுமதியான குறித்த தங்கத்தை வவுனியா நோக்கி கடத்த முற்பட்ட போதே அது மீட்கப்பட்டுள்ளது. சம்பவத்திற்காக பயன்படுத்தப்பட்ட காரும் அதன் சாரதி மற்றும் 2 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசாரணைகளின் பின் குறித்த சந்தேக நபர்களை இன்று நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இலங்கையில் நேற்றைய தினம் ஒவ்வொரு பகுதிகளில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் 3 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொழும்பில் உள்ள புறக்கோட்டை ஓல்கட் மாவட்ட 2ஆம் குறுக்கு தெருவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பாதசாரி கடவையில் வீதியை கடந்த பாதசாரி மீது மோட்டார் சைக்கிள் மோதியதில் இவ்விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்துடன் தொடர்புடைய மோட்டார் சைக்கிள் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் புறக்கோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இதையடுத்து தொம்பே புதுபாகல வானொலுவாவ வீதியில் உக்கொடின பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் 29 வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிள் ஒன்று காருடன் மோதியதில் செலுத்துனர் வீதியில் விழுந்ததில் எதிர் திசையில் வந்த லொரி அவர் மீது மோதியதில் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. மேலும் அனுராதபுரம் புத்தளம் வீதியில் பண்டுலகம பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 42 வயதுடைய நபர் ஒருவர் மரணித்துள்ளார். பேருந்து ஒன்றுடன் மோட்டார் சைக்கிள் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இலங்கைக்கு சிறப்பு கண்காணிப்பு விமானத்தை அன்பளிப்பாக வழங்குவதற்கு ஆஸ்திரேலியா தீர்மானித்துள்ளது. ஆசிய பெருங்கடல் பிராந்தியத்தின் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்காக இந்த விமானம் வழங்கப்படவுள்ளது. ஆஸ்திரேலியா வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வர்த்தக திணைக்களத்தின் பிரதி செயலாளர் மிச்சேல் சாங் இதனை தெரிவித்துள்ளார். மிச்சேல் சாங்கின் சமீபத்திய இலங்கை விஜயத்தின் போது தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சாகல ரட்நாயக்காவை சந்தித்து கலந்துரையாடியிருந்தனர். இதன்போது ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகளுக்கு அமையவே சிறப்பு கண்காணிப்பு விமானத்தை ஆஸ்திரேலியா இலங்கைக்கு வழங்குகிறது. சட்டவிரோத குடியேற்றங்கள் மற்றும் ஆள்கடத்தல் என்பவற்றை தடுப்பது உள்ளிட்ட இலங்கையின் கடல் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு முதற்கட்டமாக இந்த விமானம் வழங்கப்படுவதாக மிச்சேல் சங் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் புகுந்து வன்முறையில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றிரவு அச்சுவேலி பத்தமேனி பகுதியில் உள்ள வீட்டிலே இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவத்தின் போது குறித்த வீட்டின் கண்ணாடிகள் மற்றும் கயஸ் வேன் என்பனவும் சேதமாக்கப்பட்டுள்ளது. வன்முறையில் காயமடைந்த 70 வயதான முதியவர் சிகிச்சைக்காக அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தொழில் போட்டியே வன்முறைக்கு காரணம் என அச்சுவேலி போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதேவேளை சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் ஒரு சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்தோடு மேற்கு சப்ரகமுவ, மத்திய, தெற்கு, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் மதியம் 2 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. காலியிலிருந்து அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. அதேபோல மேல் சப்ரகமுவ, தென் மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகளவிலான மழை வீழ்ச்சி பதிவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் பனிமூட்டமான நிலையும் காணப்படும். இந்நிலையில் இடியுடன் கூடிய மழையுடன் பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.